ஓரிரெண்டா ரெண்டு, ஈரிரெண்டா நாலு, மூவிரெண்டா ஆறு, நாலிரெண்டா எட்டு, ஐரெண்டா 10, ஆறிரெண்டு 12, ஏழிரெண்டு 14, எண்ணிரெண்டு 16, ஒம்பித்ரெண்டு 18, பைத்ரெண்டு 20, 11 ரெண்டு 22, 12 ரெண்டு 24. ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, மும்மூணா ஒம்பது, நாமூணா 12, ஐமூணு 15, ஆறு மூணு 18, ஏழு மூணு 21, எட்டு மூணு 24, ஒம்பது மூணா 27, பைத் மூணா 30, 11 மூணு 33, 12 மூணு 36. ஓர் நாள் நாலு, ஈர் நாள் எட்டு, முன்னாங்க 12, நான்காங்கு 16, ஐநாங்கு 20, ஆறு நான்கு 24, ஏழு நான்கு 28, எண்ணாங்கு 32, ஒம்பித் நான்கு 36, பைத் நான்கு 40, 11 நாலு 44, 12 நாலு 48. ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15, நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25, ஆறஞ்சு 30, ஏழஞ்சு 35, எண்ணஞ்சு 40, ஒம்பித்தஞ்சு 45, பைத்தஞ்சு 50, 11 அஞ்சு 55, 12 அஞ்சு 60. ஓர் ஆறு ஆறு, ஈராறு 12, மூவாறு 18, நாலாறு 24, ஐயாறு 30, ஆறாறு 36, ஏழாறு 42, எண்ணாறு 48, ஒம்பித்தாறு 54, பைத்தாறு 60, 11 ஆறு 66, 12 ஆறு 72. ஓரேழு ஏழு, ஈரேழா 14, மூவேழா 21, நாலேழு 28, ஐஏழு 35, ஆறு ஏழு 42, ஏழு ஏழு 49, எண்ணேழு 56, ஒம்பித்தேழு 63, பைத்தேழு 70, 11 ஏழு 77, 12 ஏழு 84. ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு 16, மூவெட்டு 24, நாலெட்டு 32, ஐஎட்டா 40, ஆறு எட்டு 48, ஏழு எட்டு 56, எண்ணெட்டா 64, ஒம்பித்தெட்டா 72, பைத்தெட்டா 80, 11 எட்டு 88, 12 எட்டு 96. ஓர் ஒம்பது ஒம்பது, ஈரொம்பது 18, மூவொம்பது 27, நாலு ஒம்பது 36, ஐயொம்பது 45, ஆறு ஒம்பது 54, ஏழு ஒம்பது 63, எட்டு ஒம்பது 72, ஒம்பித்தொம்பது 81, பத்தொம்பது 90, 11 ஒம்பது 99, 12 ஒம்பது 108. ஒரு பத்து 10, ஈரு பத்து 20, மூணு பத்து 30, நாலு பத்து 40, ஐ பத்து 50, ஆறு பத்து 60, ஏழு பத்து 70, எட்டு பத்து 80, ஒன்பது பத்து 90, பத்து பத்து 100, 11 பத்து 110, 12 பத்து 120. ஓர் 11 11, ஈர் 11 22, மூணு 11 33, நாலு 11 44, அஞ்சு 11 55, ஆறு 11 66, ஏழு 11 77, எட்டு 11 88, ஒம்பது 11 99, 10 11 110, 11 11 121,
12 11 132.
ஓர் 12 12, ஈர் 12 24, மூ 12 36, நாலு 12 48, ஐந்து 12 60, ஆறு 12 72, ஏழு 12 84, எட்டு 12 96, ஒம்பது 12 108, 10 12 120, 11 12 132, 12 12 144.